என்னோட அப்பா வந்து மீனவர், அம்மா வீட்டில் தான் இருக்காங்க. நான் வந்து கிர- மீனவ குடும்பத்துலேருந்து வந்திருக்கேன் அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா கடல் தொழில் மட்டுமே எங்கள் ஊரில் தெ தெரிஞ்ச தொழில் அது ஒன்று மட்டும்தான். அங்கேருந்து நான் இங்கே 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 வந்திருக்கேன்னும் போது எங்கள் ஊருக்கும் நான் பெருமை சேர்த்துருக்கேன்னு நான் நம்புகிறேன். நான் நான் முதல்வன் ஸ்கீம் மூலியமாக தமிழ்நாடு Skill Development Corporation and British Council சேர்ந்து நடத்தின ஸ்கவுட்டுன்ற ப்ரோக்ராமில் டாப் டுவெண்ட்டி ஃபைவ்ல செலக்ட் ஆனேன். இது செலக்ட் ஆகுனது மூலியமா எங்களுக்கு யூகேல ஃபேஸ் டு ஃபேஸ் அட்டன் பண்ண ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சிச்சு. நாங்கள் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி அண்ட் கிராஜுவேட் ஆகிட்டோம். அங்கே நாங்கள் கற்றுக்கின விஷயம் என்னன்னா, மெயின் எல்லாரும் சொன்னது team work and time management. Hands on எக்ஸ்பீரியன்ஸும் தந்து எங்களுக்கு ரொம்ப நல்லா நாலேஜ் சொல்லி தந்தாங்க. டேட்டா சயின்ஸ் யூஸ் பண்ணியும் சரி, ஏஐ யூஸ் பண்ணியும் சரி, நாங்கள் நிறைய ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம் அண்ட் ப்ரெசன்டேஷன் பண்ணோம். இந்த ஸ்கில் எங்களுக்கு லைக்வைஸ் நாங்கள் எங்கள் கெரியர்லேயும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். டீம் ஒர்க்குன்னும் போது டீம் ஒர்க் தான் நாங்கள் மெயின் கற்றுக்கிட்ட விஷயம்னு நான் சொல்லுவேன். இப்போ நாங்கள் ஃப்யூச்சரில் ஏதோ ஒரு ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணுறோம்னும் போது எங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வாய்ப்பளித்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் போர்ட் மினிஸ்டர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி.